அங்கே பாரு, அங்கே பாரு, என்ன ஒட்டி போறாரு. கரெக்டா இடன்றதோட அங்கே பாருங்க, ராமோஜி ஃபிலிம் சிட்டி ஏரியா. நம்ம இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் நான்.
இந்த பஸ் தான் உள்ள போவோம்.
இந்த பஸ் தான் உள்ளே போவோமா?
ஆ, இதுதான் உள்ள போய்
நம்ம போகணுன்னா இந்த பஸ்ஸில் போய் தான் போகணும். உள்ள டிக்கெட் பாஸு. ஆக்சுவலாக வேண்டியதில்லை, நம்ம ராஜமௌலி அண்ணன் படம் எடுத்தார்ல, பாகுபலி டூ, அந்த படம் எடுத்த ஏரியா தான். நான் ஆக்சுவலாக நாங்கள் போகலான்னு பிளான் பண்ணோம். கிலோமீட்டர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்துச்சா, இருபது கிலோமீட்டர் இருந்துச்சு நாங்கள் இருக்கிற இடத்துக்கு. சரி, அதனால் வேண்டாம், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டோம். மேப்பில் செக் பண்ணோம், அதில் லோடு ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். போயிட்டு இங்கேருந்து ஆஃபீஸ் வந்து தொண்ணூறு கிலோமீட்டரு. நேராக ஆஃபீஸ் போயிட்டு கணக்கு முடிச்சுட்டு இங்கேருந்து சேலத்துக்கு எட்நூற்றி ஐம்பது கிலோமீட்ரு. டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து பார்க்கலாம் எத்தனை கிலோமீட்டர் வருதுன்னு. கண்ணாடியில் நண்பர்களே மொதல் க்ளீன் பண்ணும்.
ஆனா யாரா அவன் லெஃப்ட்ல
நண்பர்களே, நம்ம இப்போ ஹைவேக்கு வந்தாச்சு. ஹைதராபாத்னாலே இது அட ஏற்கனவே சொல்லிட்டேன்னா, அட இருந்தாலும் இது ஒரு கியூரியாசிட்டி ஒன்று இருக்குப்பா. இந்த ரோடு, இந்த ரோட்ல ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, எங்கேயுமே வண்டி நிப்பாட்டக்கூடாது. அது ஏன் இவங்கெல்லாம் நிப்பாட்டி இருக்காங்கன்னா, ஏதோ ஒரு எமர்ஜென்சி, இன்கேஸ் ஒரு எமர்ஜென்சினா மட்டும்தான் இந்த ஹைவேல லெஃப்ட்ல ஓரம் நிறுத்தணும். அது ஹைவே அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கு பாரு. லெஃப்ட் சைடு ரைட் சைடில் ஃபுல்லாக இந்த நடுவில் நாய் குறுக்க வர்றது, மாடு குறுக்க வர்றது, இந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நைஸ் ரோடு தான். எடுத்து பிடிச்சோம்னா ஃப்ரீயாக கேஷுவலாக ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். இந்த ரோடு வந்து ஹைதராபாத் அவுட்டர் ரோடு, அதாவது சிட்டிக்குள்ளே போகாமல் நம்ம ஸ்கிப் பண்ணி அவுட்டரில் ஃப்ரீயாக போய்க்கலாம். அதுக்காக
சென்னை வண்டி இல்லடா மச்சான்.
மணி பதினோரு மணி சாப்பிட்லான்ட்டு வந்தோம் எல்லாரும். என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா, முட்டை கிரேவி, சப்பாத்தி, பரோட்டா. நம்ம வண்டி அங்கே நிற்குது. ஹே, எங்க இருக்கீங்க நண்பர்களே? நம்ம அங்கே வந்து கிளம்பியாச்சு. நம்ம சாப்பிட்டது எவ்வளோ பில்லுன்னா கரெக்டாக வந்து நானூற்றி பத்து ரூபா பில்லு. நண்பன் எங்கே இருக்கான்னா அஜித் வந்து அந்த வண்டியில், நமக்கு முன்னால் ஒரு வண்டி இருந்துச்சு பார்த்தீங்களா, சாரி காட்டலைன்னா நான் பகலில் காட்டுறேன். அந்த வண்டியில் அவன் போயிட்டான். என்ன பிளானுன்னா, நாங்கள் மூணு வண்டி நாலு டிரைவர் இருக்கோம், ஷேர் பண்ணி ஓட்டிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானு. இப்போ எல்லாருமே சாப்பிட்டோமா, அதனால ஒருத்தர் ஒருத்தர் தூங்கிக்கிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நம்ம அப்படியே கண்டினியூவாக ஓட்டுற மாதிரி. ஆக்சுவலாக இப்போ என்ன பிளான் பண்ணாங்க, எல்லாரும் சாப்பிட்டு அப்பாடா ரொம்ப சாப்பிட்டாச்சு, டேய் பங்கு இங்கே இருக்கு அப்படின்னு நிறுத்தி விட்டு படுத்துக்கலாம் கம்முன்னு அப்படின்ட்டாங்க. அதாவது ஐயோ எதுக்கு யார் நிறுத்திருக்காத, நாலு பேர் இருக்கு. இன்னும் பெங்களூர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஐநூற்றி இருபது கிலோமீட்டரு, கர்னூல் நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டரு, எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர், எழுநூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரு சேலத்துக்கு. நம்ம சேலம் தான் இறக்க போகிறது. சேலம் பறக்காதுக்கு தான்ப்பா வைக்கிறது.
நைட்டு ஒரு மணிக்கு நடக்கிற கூத்த பாரு. கை மாட்டிக்கிச்சா?
அவன் தான் மேல இருந்து போட்டு தரேன் போட்டு தரேன்றான்ல.
அது பிளேடே போட்டு அந்த அறிவு அனுப்ப வேண்டியதானே? ஏ அதுக்குள்ள இன்னொரு வாட்டி விடு. போதும். அப்படி அதுல இன்னொரு வாட்டி விடு. அப்ப அந்த கை கைட்ட முடியாது.
விட்டாதானே போட முடியும். அதுல விட்டாதான் போட முடியும்.
இல்லை போடலாம் போடலாம், என்ன கைட்ட முடியாது. நான் அது ஒண்ணும். அஜித்தே கையை கட்டு, ரத்தம் வருதா?
ஒண்ணா ஒண்ணா
ஆ இல்லைங்க. ஓ என் கையில முடியா?
நண்பர்களே, இப்போ என்ன ஆச்சுன்னா, எனக்கு ஃபோன் பண்ணி நான் பாட்டு ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கிறேன். ஏன்டா எங்கடா போட எங்கடா போட அப்படி இல்லாங்க. அதில் தான் வர அஜித்து, அந்த வண்டியில் தான் வர அஜித்து. என்னடா ஆச்சு எங்கடா போட எங்கடா போடன்னு. நம்ம வண்டிக்கு சின்னதாக ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு டீசல் அடிச்சுட்டு கிளம்பலாம். அடுத்து வந்து நம்ம ஏன்னா கர்நாடகா பார்டரில் தான் போய் அடிப்போம். ஒரு அரை டேங்க் இருக்கும்னு நினைக்கிறேன். மிட் நைட் ரெண்டு மணிக்கு நடக்கிற கூத்தை பாருங்க எங்கள் மூணு வண்டிக்கும். இவர் வந்து முன்னாடி போய் வந்து நமக்கு முன்னாடி நின்று இவர் அரை மணி நேரமாக இதே இடத்துல நிற்கிறாரு. நம்ம இப்போ தான் வந்து நின்னோம். நமக்கு பின்னால் ஒரு வண்டி பன்னெண்டு கிலோமீட்டருக்கு அந்தாட்ட இப்போ தான் வந்துட்டு இருக்குது. எப்படி பார்த்தீங்களா? எல்லாம் ஒரே லிமிட்டில் போனால் பரவாயில்ல. நம்ம நார்மலாக ஐம்பது ஐம்பத்தஞ்சு அந்த ஸ்பீடில் போகிறோம். இவர் கொஞ்சம் ஸ்பீடாக போகிறாரு, அவர் ரொம்ப ஸ்பீடாக போகிறாரு, தற்சமயம் ஸ்லோவாக வராரு.
ஐஓஐ ரைடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
பார்த்தியா, போதையில் இவ்வளோ நேரம் தூங்கி விட்டு ஐஓ ரைடர் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். நண்பர்களே, மணி மூணே முக்கால் ஆயிடுச்சு. நம்ம கரெக்டாக ஆஃபீஸ் ஆடியோ ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம். இன்னைக்கு வர வழியில் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல. நைட்டு அதாவது அதிகமாக வண்டிக்கு நைட்டு தான்ப்பா பாஸ் ஆகுது, பகலில் பாஸ் ஆகுறது லேட்டுங்க. நைட்டு பாருங்கள் எவ்வளோ வண்டி வந்துட்டே இருக்குது. ரெண்டு செகண்டுக்கு ஒரு வண்டி அப்படியே வந்துட்டே இருக்குது, பாஸ் ஆகிட்டே. வண்டி மாட்டிக்கினா இப்படி தாங்க ஒரு பிரச்சனை, எப்படி எடுக்கிறதுன்ட்டு. என்னாச்சு, எடுக்கிறேன்ட்டாங்களா? போலாமா போலாமா போலாமா.
என்ன இது ஏரோப்ளேனுக்கு டஃப் கொடுக்கும் போல, எவ்வளோ பெருசாக இருக்குது அந்த ரெக்கை பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய ரெக்கை எந்த ஃபேனு தான் ஓடுதுன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம ஊரில் வர்ற ஃபேனெல்லாம் சின்னதாக தான் இருக்குது.
கைத்தான் ஃபேனுக்கு ஓடுதுடா.
கைத்தான் ஃபேன் இந்த இவர் சொல்லிட்டாரு, கேட்டுங்க, ஆப்ரேட்டர் சொல்லிட்டார்.
எஸ்,
இப்போ நாங்கள் ஒரு மேஜிக் பண்ண போகிறோம், காட்டுறாருங்க. சொல்லிட்டாரியா, ஒய்யோ கிரேன் live it be happy. செம்ம காமெடி சொல்லி சொல்லி சிரிச்சுட்டு இருக்கிறோம். ரீல்ஸில் ஒன்று பார்த்தப்பா ரெண்டு பேரும் மாறி மாறி சிரிச்சுட்டு இருக்கிறோம். நைட்டு நாலு மணிக்கு எங்கள் பொழுதுபோக்கு பார்த்தீங்களா? மச்சான் ரொம்ப சிரிக்காத, பயந்துட போகிறீங்க.
ஆமா, நம்ம தெலுங்கானா மட்டும்தான், தெலுங்கானா கர்நாடகா மட்டும்தான். ஆனா என்னன்னா உனக்கு லீடே கொடுக்க முடியல.
டேய்
இங்க பாரு, வண்டி கவுந்து கிடக்குதுடா. போயிடுச்சுடா. யார் கோவிந்தா அது?
நைட் நைட்ல நடக்கிற காமெடியை பாருங்க. முன்னால போற வண்டி எனக்கு ஹார்ன் அடிச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கோம். அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டு, வேகமா அடிச்சு ஓட்டு,
ஏற அஜித், ஏற அஜித், ஏறி அவன் நிறுத்தா அவனை.
கிழக்கு அடிச்சு ஓட்டு, கிழக்கு அடிச்சு ஓட்டு.
ஏய் நிறுத்தா.
மச்சான் நீ ரைட்ல வாடா, லெஃப்ட்ல வாடா. தலைவர் இழுத்து விட்டுருவாரு போலயே. இல்லையா பண்றீங்க ரெண்டு பேரா?
ஏய் டிரைவரே,
ஓ டிரைவரு ஆத்தி ஓட்டியா டிரைவரு? அங்க பாரு, அங்க பாரு, என்ன ஓட்டி போறாரு நம்மால் மாஸ்க்.
ஏய் டி முப்பத்தொன்னு. அஜித் முன்னாடி போய் நிறுத்துடா, முன்னாடி போடா, முன்னாடி போடா, வண்டி முன்னாடி நிறுத்துடா.
அச்சாம்பர் பிரேக், அச்சாம்பர் பிரேக் அடிக்கிறாரு.
ஏய் டிரைவரே, ஹெட்செட் எங்க? ஹெட்செட் எங்க? எடி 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 ஹெட்செட் குடியா. ஏய் ஹெட்செட் குடியா.
கொடுக்கெல்லாம் வண்டி எடுக்க முடியாது.
ஏய் எத்தனை என்ன பாரு, என்ன பாரு. அப்படியே அப்படியே இந்த பக்கம் எடு, இந்த பாரு. எல்லாம் ஓட்ட மாட்டாடா, புத்து விட்டுற போறான்டா. டேய்
ஏன் வர மாட்டேங்குது? வாங்கியாச்சு.
இதாயா வாங்கிட்டேன் வாங்கிட்டேன். நான் எங்க பார்க்க முடியும்? குத்து மதிப்பாக தான் வர முடியும். இந்த லைட் வெளிச்சத்துக்கும் அதுக்கும் வந்து தெரியல, குத்து மதிப்பாக தான்.